ஒரு அழகான மாலை நேரம். சூரியன் மெதுவா மறைஞ்சிக்கிட்டே இருந்தது. புத்தர் தன் சீடர்களோட அமர்ந்து பேசிக்கிட்டே இருந்தார். அப்போ ஒரு சீடன் ரொம்ப சோர்வா முகத்துல கவலையோட புத்தரை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான்.
குருவே, காலையில நடந்த சில கசப்பான விஷயங்கள் சாயங்காலம் ஆகியும் என் மனசை விட்டு போகவே இல்லை. மனசுக்கு ரொம்ப பாரமா இருக்கு. ராத்திரியானா நிம்மதியா தூங்க கூட முடியலன்னு சொன்னான்.
புத்தர் அமைதியா சிரிச்சுக்கிட்டே தன் கையில இருந்த ஒரு பாட்டில் தண்ணியை காட்டி, இப்போ என் கையில இருக்கிற இந்த தண்ணியோட எடை எவ்வளவு இருக்கும்னு கேட்டார்.
சீடன் சொன்னான், இது ரொம்ப லேசான எடைதான் குருவே.
அதுக்கு புத்தர், உண்மைதான், ஆனா இதை நான் ஒரு நிமிஷம் பிடிச்சிருந்தா வலி தெரியாது. ஒரு மணி நேரம் பிடிச்சிருந்தா என் கை வலிக்க ஆரம்பிக்கும். ஆனா சாயங்காலம் ஆரம்பிச்சு விடியற்கால வரைக்கும் இதையே பிடிச்சிட்டு இருந்தா என் கை செயலிழந்து போயிடும். அப்படிதானே?
தண்ணியோட எடை மாறவே இல்லை. ஆனா நான் எவ்வளவு நேரம் அதை சுமந்துட்டு இருக்கேங்கிறது தான் வலியை கொடுக்குது.
உன் வாழ்க்கையில நடக்கிற பிரச்சனைகளும் அவமானங்களும் இந்த பாட்டில் தண்ணி மாதிரி தான். அது நடந்தப்போ யோசிச்சா தப்பில்லை. ஆனா அதையே நாள் முழுக்க சுமந்துட்டு இருந்தா அது உங்க மனசை முடக்கி போட்டுடும். ராத்திரி தூக்கம் வராது.
மாலை நேரம்ங்கிறது ஓய்வுக்கான நேரம். தூங்க போறதுக்கு முன்னாடி அந்த பாட்டிலை கீழே வைக்கிற மாதிரி உங்க கவலைகளையும் இறக்கி வச்சிடுங்க. அப்போதான் நாளை விடியல் உங்களுக்கு புதிய நம்பிக்கையே கொடுக்கும்.
வாழ்க்கையை இன்னும் அழகாக்க புத்தரின் போதனைகளை தேடி போற இந்த பயணத்துல நீங்களும் இணையணும்னு ஆசைப்பட்டா இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.